Hello friends, welcome to Josh Craft. இப்போது நம்ம வந்து ஹேண்டலு, நம்ம பேஸ்கெட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கே பாட்டமில் பாருங்கள், எம்டியாக இருக்குது. ஸோ இங்கே குமிழ் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளோட பேஸ்கெட்ஸில் எல்லாமே பார்த்திங்கன்னா யூனிக்காக வந்து flower design வச்சுருப்போம். இந்த கூடைக்கு வந்து எப்படி வந்து நம்ம வந்து flower design வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து குமிழ். உங்களுக்கு லாஸ்ட் டைமே நான் காட்டியிருந்தேன். இன்னுமே நிறைய பேருக்கு வந்து குமிழ்லாம் என்னன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து இது அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஒயர்ஸ் வந்து நிறைய கலர் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சேலும் நல்லா போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது குமிழ் ஃபிக்ஸிங் தான். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கேருந்து 1 2 3, ஓகேங்களா? அதே மாதிரி இங்கேருந்து 1 2 3. ஸோ நம்ம இங்கே வைக்கணும். அதே மாதிரி தான் இங்கேயும் 1 2 3 1 2 3. அடுத்து சென்டர், இங்கே பாருங்கள், சென்டர் இதுதான். ஸோ சென்டருக்கு இப்படி வைக்கிறோம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நான் fix பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், குமிழ் இப்போ நம்ம fix பண்ணிட்டோம். இப்போ அடுத்து ஃப்ளவர் எப்படி fix பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி வந்து flower design செஞ்சு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், flower design நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இந்த டிசைனை நம்ம இது உள்ளே இன்சர்ட் பண்ணி, இங்கே பாருங்கள், அதோட ஒயர் இருக்குது பாருங்கள், இது உள்ளே இன்சர்ட் பண்ணணும். அவ்வளோதாங்க ஃப்ளவர் ஃபிக்ஸிங். இதை நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு எப்படி நான் காட்டுறேன் இப்போது. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம flower design fix பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, நம்ம பேஸ்கெட் டோட்டலாகவே ரெடி. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி பேஸ்கெட்ஸை வீட்டில் போட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பேஸ்கெட்ஸில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, என்னென்ன சைஸ் இருக்குங்கிற டவுட்ஸ்லாம் இருக்குது. அதை ஒரு ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், ஹெக்ஸாகன் பேட்டர்னில் இதே மாதிரி பெரிய பேஸ்கெட்டு, இது இதை விட ரொம்ப பெருசு. ஸோ இதை விட இன்னும் பெரிய பேஸ்கெட்ஸ்லாம் கூட இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து லார்ஜ், இது எக்ஸ்ட்ரா லார்ஜ் சைஸ் மாதிரி இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு. இதில் பாருங்கள், நம்ம வந்து இந்த கைப்பிடி போட்டிருப்பாங்க, இது முறுக்கு கைப்பிடி இருக்கும். இதில் பாருங்கள், நம்ம வந்து டபுள் கலர் வர மாதிரி கைப்பிடி போட்டிருக்கோம். ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு ஜோஸ் கிராஃப்டை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.